சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் lokesh kanagaraj இயக்கத்தில் நம்ம super star rajinikanth நடித்த படம். இந்த படம் ஆகஸ்ட் 16ஆம் தேதி உலகம் முழுக்க ரிலீஸ் ஆச்சு. மிகப்பெரிய ஓப்பனிங், மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. அதற்கு காரணம் lokesh கனகராஜும் rajiniயும் முதல் முறையாக இணையறாங்க அப்படிங்கிற காரணம். இன்னொரு பக்கம் ஏற்கனவே lokesh kanagaraj அவர்கள் கமல் கோடையும் விஜய் கோடையும் இணைந்து மாபெரும் வெற்றி படத்தை இண்டஸ்ட்ரி ஹிட்ஸை கொடுத்துட்டாரு அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்பு. இப்போ முதல் நாள் முதல் காட்சியிலேயே coolie படத்துக்கு நெகட்டிவான ரிசல்ட்டாக வர ஆரம்பிச்சது. ரசிகர்கள் அந்த படம் எங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி அதை வந்து பயங்கர பூஸ்ட் பண்ணாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரோல்ஸ், மீம்ஸ், நெகட்டிவ் ரிவ்யூஸ் எல்லாமே வந்துட்டு தான் இருந்துச்சு. ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட வசூல் முதல் நாள் அபாரமான வசூல். சன் பிக்சர்ஸ் நிறுவனமே முதல் நாள் 151 கோடி வசூல் அப்படின்னு அவங்க அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சாங்க. இப்போ 4 நாட்களில் உலகம் முழுக்க இந்த படம் எவ்வளவு வசூல் அப்படிங்கிறதையும் அவங்களே முறையாக அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இப்போ 4 நாட்களில் இந்த படம் 404 கோடி கலெக்ஷன் ஆயிடுச்சு அப்படிங்கிறத அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க super star rajinikanth ரசிகர்களாக துள்ளி குதிச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. இப்போ இந்த படத்தை 4 நாட்களில் வேர்ல்டு வைடு அப்படின்னா பிரித்து ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் அப்புறம் வேர்ல்டு வைடு அப்படிங்கும்போது ஓவர்சீஸ் கவராக இருக்கும். அந்த ஓவர்சீஸில் எவ்வளவு இந்த படம் கலெக்ஷன் ஆச்சு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தமிழ்நாட்டில் இந்த படம் 103 கோடி வசூலை வந்து வாரி குவிச்சிருக்கு. அதே மாதிரி ஆந்திரா மற்றும் நிசாம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா 58 கோடி வசூலை வந்து குவிச்சிருக்கு. கேரளாவில் இந்த படம் 22 கோடியை வசூல் பண்ணியிருக்கு. கர்நாடகாவில் இந்த படம் 34 கோடியே 5 லட்சத்தை வசூல் பண்ணியிருக்கு. நார்த் இந்தியாவில் இந்த படம் 30 கோடியை வசூல் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸில் இந்த படம் 157 கோடியே 2 லட்சத்தை வசூல் பண்ணியிருக்கு. ஸோ ஓவராலாக வேர்ல்டு வைடாக 404.4 கோடி, அதாவது 404 கோடியே 4 லட்சம் அப்படின்னு சொல்லலாம் இந்த வசூலை பெற்றிருக்கிறது. ஸோ இந்த வசூல் குறித்து உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.